ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு செல்லமே, அதிகம் வேண்டாம். அப்பா நான் சொல்வதை 2 நிமிடம் கேள் தங்கமே. எனது உனது நண்பனாக நினைத்தால் இப்பதிவை கேள் தங்கமே. உனக்காக எல்லா வழிகளிலும் நான் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு நோய், கடன், பகை இல்லாத சிறப்பான வாழ்க்கை உனக்கு நான் கிடைக்க செய்ய போகின்றேன் தங்கமே. எனது பக்தன் எப்படி இருந்தாலும், நல்லவனோ கெட்டவனோ, அவன் என்னுடையவன். அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் எதுவுமே இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே இருக்கின்றது தங்கமே. வாழ்க்கையில் வெற்றிகளை தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன்னோடு நான் இருக்கின்றேன். உன் வெற்றி வெகு தூரம் இல்லை. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும் தங்கமே. நீ போகும் இடமெல்லாம் உன் அப்பா நான் வருவேன். நீ எதற்கும் பயப்படாதே. நீ எதிர்பார்த்த காரியம் உனக்கு சாதகமாகவே நான் மாற்றித் தருகின்றேன். ஓம் சரவண பவ என மனதார ஒருமுறை பதிவிடு. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லதே நடக்கத் தொடங்கும். உனது கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை. நிச்சயம் அது உனக்கு நிறைவேறும். உன்னுடைய மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உனது கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உனக்கு வழித்துணையாக உன் அப்பா நான் வருகின்றேன் தங்கமே. இப்பொழுது என்னை உன் நண்பனாக ஏற்றுக்கொள். நண்பன் என்றால் எல்லோரிடமும் எல்லாமே பகிர்ந்து கொள்வதுதானே. அதனால்தான் என்னை உன் நண்பனாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை என்னிடம் மட்டும் பகிர்ந்து கொள் தங்கமே. நான் உனக்கு எந்த விதத்திலும் எப்படி உதவி செய்யலாம் என்று நான் உனக்கு துணையாக இருப்பேன். மகிழ்ச்சியாய் இரு. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. இதுவே என் சத்திய வாக்கு. விதியால் கதவு மூடப்பட்டாலும் வீதியில் நின்று புலம்பாதே. என் விதியை மாற்றி அமைக்கும் சக்தி என் அப்பாவிற்கு உள்ளது என்று நீ முதலில் நம்பு. என் மீது முழு நம்பிக்கை கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.